Hi hello dears, welcome to our channel varshinihome. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பங்குனி மாதத்தோடைய சிறப்பு தாங்க பார்க்க போகிறோம். அதாவது பங்குனி உத்தரத்தோடைய வரலாறு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி varshinihome சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பங்குனி மாதம் வந்து தமிழ் மாதங்களின் பன்னெண்டாம் மாதம். பங்குனி மா பங்குனி பன்னிரெண்டாம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் பங்குனி உத்திரம் நடைபெறும். இதில் வந்து தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானுக்கு நிறைய விசேஷங்கள் இருக்குது. தேர் இழுப்பாங்க, பால் காவடி, பன்னீர் காவடி, பால் குடம், நேர்த்தி கடன்லாம் செலுத்துவாங்க. எல்லா murugar கோவில்லையும் ரொம்ப விசேஷமாகவும் திருக்கல்யாணம்லாம் நடக்கும். பழனி murugar கோவிலில் கூட நைட்டு வந்து திருக்கல்யாணம் நடக்கும், மார்னிங் வந்து பங்குனி உத்திரம் நடக்கும். அந்த மாதிரி எல்லா murugar கோவில்லையும் ரொம்ப விசேஷமான ஒன்று தாங்க இந்த பங்குனி உத்திரம். முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லை, கடவுளாகிய அனைவருக்கும் திருமணமான நாள்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான். சிவன் பார்வதிக்கும் இன்றைக்கி தாங்க கல்யாணம் ஆச்சு. அதாவது பங்குனி உத்திரத்தன்னைக்கு சிவன் பார்வதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சீதாராமர், முருகருக்கும் இன்றைக்கி தாங்க கல்யாணம் ஆச்சு. அதனால் வந்து நிறைய கடவுளுக்கு வந்து இன்றைக்கி கல்யாணம் ஆன திருநாள் திருநாள் தாங்க பங்குனி உத்திரம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவபெருமான் வந்து மன்மதனை எரித்ததற்காக கோபம் கொண்டு ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்த டைமில் தேவர்கள்லாம் வந்து ரொம்ப கலங்கி நின்னதுக்காக தேவியை வந்து சிவன் மணந்த நாளும் இன்றைக்கி தாங்க. இன்றைக்கி வந்து கல்யாண சுந்தர விரதம் இருந்தால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்குங்கிறது ஐதீகம். அதனால் நைட் ஃபுல்லாக வந்து பகல் ஃபுல்லாக சாப்பிடாம நைட்டில் வந்து பாலும் பழமும் எடுத்துக்கிட்டு விரதம் இருந்தால் அவங்களுக்கு உடனே வந்து சுபகாரியங்கள் நடக்கும். அது வந்து இந்த பங்குனி உத்திரத்தில் விரதம் மேற்கொள்கிறது ரொம்பவே சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பழனி murugar கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருக்கல்யாணம் நடக்கும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு வந்து சிவன் பார்வதிக்கு வந்து நம்ம எல்லா சிவன் கோவில்லையும் வந்து திருக்கல்யாணம் நடந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பல்லக்கில் ஊர்வலமாக எடுத்து பள்ளியறைக்கு அனுப்பி வைக்கிறதும் வழக்கம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பெரியவங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் யானை முகம் கொண்ட தாரகாசுரனை அழித்தது நம்ம murugar வந்து இந்த பங்குனி உத்திரத்தப்போ தாங்க. அவங்க சிவன்கிட்டேயும் பார்வதிக்கிட்டேயும் ஆசை பெற்று அசுரப்படையை அடைக்கிறதுக்காக தேவர் படைகளுடன் கிளம்பு கிளம்பும் பொழுது அப்போ வந்து வழியில் ஒரு பெரிய மலையாக மலையாக இருந்துச்சு. அந்த மலை யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கிரவுஞ்சன் சொல்லிட்டு ஒரு அரக்கர் தாங்க இருந்தார். அந்த அரக்கன் தான் அந்த மலையாக இருந்தார். அந்த மலைக்கு பக்கத்தில் ஆட்சி செஞ்சது யாருன்னா நம்ம யானை முகம் கொண்ட தாரகாசுரன். அந்த தாரகாசுரன் அழிக்கிறதுக்கு தான் முருகப்பெருமான் வந்து போவாங்க. அந்த தாரகாசுரனை அழித்து தேவர்களுக்கு தேவர்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம் கொடுத்து தெய்வானையை கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் இன்றைக்கி தாங்க. அதனால் முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமான் கிட்ட நிறைய பேர் வந்து பால் குடம் எடுத்தோம், காவடி எடுத்தோம். அவங்களுடைய வேண்டுதல் எப்படி நிற அவங்க வேண்டிக்கிட்டாங்களோ அதே மாதிரியே நிறைவேற்றுறது வழக்கம். உங்கள் ஊர் திருவிழாலாம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் murugar கோவிலுக்கு போன வீடியோவெல்லாம் தொகுத்து ஒரு வீடியோவாக வந்து உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். எல்லா murugar கோவில்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நாங்கள் போன வருஷம் பால் குடம் எடுத்த வீடியோஸ் தான் இந்த டைமில் பார்த்துட்ருக்கீங்க. அன்னைக்கு வந்து ரொம்பவே அழகாக வந்து காட்சி தந்தாங்க மயில். அவங்களும் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நீங்களும் யார் யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு போவீங்க, கோவிலுக்கு போயிட்டு எப்படிலாம் சாமி கும்பிடுவீங்க, என்னென்ன வேண்டுதல் செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் டியர்ஸ். முருகப்பெருமானுக்கு எல்லா கோவில்லையும் வந்து திருத்தேர்லாம் இழுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப விசேஷமாக இருக்கும் பங்குனி உத்திரம். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டு டைம், மொதல் நாள் மொதல் டைம் ஒரு பங்குனி பங்குனி உத்திரம் ஒரு நாள் நடக்கும், மறு உத்திரம் சொல்லிட்டு ஒன்று நடக்கும். ரொம்ப விசேஷமாக நடக்கும். கொளஞ்சியப்பர் கோவில் வந்து எங்கள் ஊர் கோவில். அந்த கோவில் வந்து சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் சுயம்புவாக உருவானாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் விருத்தாச்சலத்தில் இருக்குது. விருத்தாச்சலம் வந்து காசி வந்து காசிக்கு போய் முக்தி பெறுவாங்க. காசியை விட வீசம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு திருமுதுகுன்றம் சொல்லி சொல்லுவாங்க எங்கள் ஊர். அவ்வளோ ரொம்ப பழமை வாய்ந்தவர் எங்கள் பழமலைநாதர். அந்த பழமலைநாதருக்கு ஆணைக்கிணங்க முருகப்பெருமான் வந்து நான்கு திசையிலும் காவல் இருக்கக்கூடிய ஒரே திருத்தலம் பழம் பழமலைநாதர் திருமுதுகுன்றம் விருதகிரீஸ்வரர் ஆலயம் மட்டும்தாங்க. அந்த கொளஞ்சியப்பர் வந்து நம்ம சிவபெருமானுடைய ஆணைக்கு இணங்க தான் அவங்க வந்து அந்த திசையில் போய் இருக்காங்க. கொளஞ்சியப்பர் மட்டும் இல்லைங்க, வெண்மலையப்பர், வேடையப்பர், கரும்பாயிரம் கொண்டவர், அப்புறமா கொளஞ்சியப்பர், இவங்க நாலு பேரும் நான்கு திசைகளில் வந்து காவலாக இருக்காங்க. நடுவில் வந்து விருதகிரீஸ்வரர் இருக்காங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் தாங்க கொளஞ்சியப்பர். கொளஞ்சி மரத்துக்கு நடுவில் வந்து சுயம்புவாக உருவான ஒரு கோவில், ஒரு திருத்தலம் பார்த்திங்கன்னா இந்த கொளஞ்சியப்பர் திருத்தலம். அது மட்டும் இல்லாமல் இந்த கொளஞ்சி மரம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு மணலூருங்கிற கிராமத்தில். அந்த மணலூருங்கிற ம கிராமத்தில் வந்து கொளஞ்சி மரத்துக்கு நடுவில் சுயம்புவாக ஒரு லிங்கம் தென்பட்டது. அதுதான் நம்ம கொளஞ்சியப்பன் சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கொளஞ்சி காட்டில் தினமும் மாடு மேய்க்கும் போகும்பொழுது அந்த மாடு மேய்க்கும் கூட்டத்தில் ஒரு மாடு மட்டும் தனியாக போயிட்டு அந்த கொளஞ்சி காட்டுக்குள்ளே ரொம்ப நேரம் வரவே வராது. அந்த மாட்டோடைய உரிமையாளர் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் வந்து அந்த கோவிலில் திருத்தலத்துக்கு போய் அதாவது அந்த சுயம்புவா லிங்கம் இருந்த இடத்துக்கு போய் இந்த மாடு எங்கே தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக உள்ளே போய் செக் பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பால் வந்து தானாக அந்த லிங்கத்து மேலே சுயம்புவாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஊர் பொதுமக்கள்லாம் அவங்கள எடுத்துகிட்டு வந்து அதே இடத்துல கோவில் கட்டி இன்றைக்கும் வந்து சுயம்புவாக இருக்கிற குளஞ்சியப்பர் வந்து இந்த கோவிலில் தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து அந்த காணாமல் போன பொருளெல்லாம் வந்து நம்ம இத்த கிலோமீட்டருக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி படி சொல்லி சீட்டு கட்டிட்டு போனால் அந்த பொருள் வந்து கிடச்சிடும். அந்த பொருள் கிடச்சதும் நம்ம திருப்பி படி கட்டி அந்த சீட்டை வந்து ரிட்டன் வாபஸ் வாங்கிக்கணும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் பார்த்திங்கன்னா கொளஞ்சியப்பர். அது மட்டும் இல்லாமல் தீராத நோய்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே மிளகு உப்பு வாங்கி கொடி மரத்துக்கிட்ட கொட்டுனா சரியாயிடும். கொளஞ்சியப்பர் வந்து நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்குது, காவல் தெய்வ தெய்வமாகவும் இருக்குது. எங்களுடைய கொளஞ்சியப்பர் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமான். அவங்க கொளஞ்சியப்பராகவும் வேடையப்பராகவும் வெண்மலையப்பராகவும் கரும்பாயிரம் கொண்டவராகவும் நான்கு திசைகளும் எங்கள் ஊரை சுற்றியே இருக்கக்கூடிய ஒரே திருத்தலம் பழமலைநாதர் திருக்கோவிலுங்க. இந்த கோவில் உங்களுக்கு யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஊர்லேருந்து யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தாங்க நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே நான் ஏதாவது தவறுதலாக சொல்லியிருந்தாலும் அதை திருத்தி நீங்கள் சொல்லலாம். சப்போஸ் உங்களுக்கு எனக்கு தெரியாத விஷயங்களும் உங்ககிட்ட நிறையா இருக்கும். என்னோடய வயது முதியவர்களும் இந்த வீடியோவை பார்க்கலாம். ப்ளஸ் என்னோடய சின்னவங்களாக இருந்தாலும் அனுபவத்தில் நீங்கள் சிறந்தவர்களாக இருக்கவும். அதனால் வந்து யாருக்கு எப்படி தெரியுமோ வரலாறு அது வரைக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம திருமுதுகுன்றம் விருத்தகேஸ்வரர் ஆலயத்தில் எடுத்து எடுத்த வீடியோ தாங்க இந்த வீடியோ. முருகப்பெருமானுக்கு அப்போது சிறப்பு அபிஷேகம் ஆராதனைலாம் நடந்தப்போ எடுத்த வீடியோஸும் இதுதாங்க. கொளஞ்சியப்பர் வந்து நீதிபதியாகவும் ப்ளஸ் வைத்தியராகவும் வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய அருள் கொடை வள்ளலாகவும் காட்சி தருகிறார் கொளஞ்சியப்பர். இந்த கொளஞ்சியப்பர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொண்ணூறு நாட்களில் உங்களுடைய பிரார்த்தனைகளை எழுத்துக்கள் மூலயமாக எழுதி அவங்கக்கிட்ட அந்த வேலில் கட்டிட்டு போனால் அவங்க வேண்டுதல் வந்து தொண்ணூறு நாட்களில் நிறைவேறி அதை அந்த சீட்டை வந்து நம்ம எடுக்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா மாசி மகத்துக்கு முன்னாடி எடுத்துகிட்டு இருந்த வீடியோ.
இந்த வீடியோ பார்த்து இந்த murugar கோவில் பார்த்திங்கன்னா ஊத்தாங்காலில் தாங்க இருக்குது. இதுவும் எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே தான் இயற்கையான சூழ் இயற்கையான சூழலில் அமைஞ்சிருக்கு. கோவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்துமலை murugar கோவில் மாதிரியே சேம் மெத்தடில் இருக்கும். இந்த கோவிலை பற்றின டீட்டெயில் வந்து நான் இன்னொரு வீடியோவில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். நான் வேணால் ஐகார்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்தளவுக்குலாம் யாரும் வந்து பார்க்க மாட்டீங்க வீடியோஸை. வீடியோஸ் பார்க்குறதே ஒரு கம்மியான மெம்பர்ஸ் தான் பார்ப்பீங்க. நான் வேணும்னா ஐகார்ட்டில் கொடுக்குறேன், இல்லைன்னா இல்லைனாலும் கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள், செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த சுதை சிற்பம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அறுபடை வீடுகள் வந்து முருகப்பெருமானுடைய இதெல்லாம் இந்த சுதை சிற்பத்து மூலயமா கொடுத்துருப்பாங்க. இந்த ஊர் சுவர்களில் கொடுப்பாங்க. நான் அதையும் ஆட் பண்ணுறேன். இவங்க தாங்க தணிகைவேல் murugan. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருச்செந்தூர்னு சொல்லிட்டு எல்லா முருகருடைய சுதை சிற்பமும் இங்கே இருக்கும். அவங்க அங்கே எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தாங்க இங்கே இருக்கும். இந்த வீடியோ வந்து இதோட முடியுதுங்க. இது வரைக்கும் நீங்கள் varshinihome subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் வீடியோஸை பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரே ஒரு லைக் பட்டனை டச் பண்ணி விட்டால் ஒருத்தவங்களை அப்ரிஷியேட் பண்ணுறது மூலயமா தான் அவங்க நிறைய வீடியோ வீடியோ வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் எப்பயுமே அப்ரிஷியேட் பண்ணவே மாட்றீங்க. ஜஸ்ட் ஒரு லைக் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணி விட்டிங்கனாலே போதும். லைக் பண்ணுங்கள் டியர்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பாவும் வந்து சொல்லுவாங்க இப்போ சொல்டா
Subscribe, like.
Subscribe. Okay dears, அவன் வந்து ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுறா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முத்துமலை murugan கோவிலுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். அதே மெத்தடில் கட்டியிருப்பாங்க, ரொம்பவே அழகாகவும் இருக்கும். இது வந்து ஒன் செவன்ட்டி, இது வந்து ஃபார்ட்டி செவன் ஃபீட்டுங்க. இதோடைய அடிகள் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு அடி இருக்குங்க. இந்த முருகப்பெருமான் இந்த முருகப்பெருமான் வந்து யார் கட்டியிருக்காங்கங்கிற ஃபுல் டீட்டெயிலாம் வந்து நான் உங்களுக்கு அந்த வீடியோஸில் கொடுத்துருக்கேன். அது ஐகார்ட்டில் கண்டிப்பாக கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you guys.